கண் பார்வை தெரியாதவங்கள்ட்ட நீ அப்படி பேச முடியாது. அவங்களுக்கு நீங்க ஒவ்வொரு ஸ்டெப் ஸ்டெப்பா தான் நீங்க சொல்லிக் கொடுக்கணும். அப்படிதான் ஒரு ப்ராஃபட் இருக்கணும். ஆண்டவர் சொல்றாருன்னா மாம்சத்துல இது எப்படி ஆகும், இவரு வந்து இவருடைய படிப்பு இங்கதான் படிச்சிருக்கிறாரு, இவர் இங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸே இல்லை, இவர் எப்படி அங்க போவாரு அப்படின்லாம் கால்குலேஷன் போட்டுக்கிட்டு இருக்க கூடாது. ஆண்டவர்கிட்ட நீங்க கேட்கலாம், எப்படி ஆண்டவரே இவர் இங்க இருக்கிறாரு, இந்த படி படிச்சிருக்கிறாரு, இவர் எப்படி அங்க கொண்டு போவீங்க, அங்க எப்படி பயன்படுத்துவீங்கன்னா ஆண்டவர் அதெல்லாம் உங்களோட பேசுவார். அதுக்குதான் ஞானத்தை போதிக்கும் வசனம், அறிவை உணர்த்தும் வசனம். அந்த ரகசியத்தை வெளிப்படுத்துவார். அவங்களுக்காக வைத்திருக்கிற காரியம் என்ன, அவர் சிந்தையில வைத்திருக்கிற காரியத்தை வெளிப்படுத்துவார் அறிவை உணர்த்தும் வசனம் மூலமா. ஞானத்தை போதிக்கும் வசனம் மூலமா அந்த காரண காரியங்களை வெளிப்படுத்துவார். எப்படி உங்களை டியூன் பண்ணி எப்படி கொண்டு போவேன், என்ன மாதிரி அனுபவத்தை கொண்டு போவேன், அப்ப என்ன நடக்கும், எல்லாத்தையும் பேசுவார். நாமாக நம்முடைய சுயத்துல இருந்து அதை இப்படி கூட்டி கழிச்சு அப்படிலாம் சொல்லக்கூடாது.